ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் TJF. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ தான்.
என்ன
நீங்கள் யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க அந்த மாதிரி வீடியோ தான். யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க அந்த மாதிரி வீடியோ தான். என்னன்னா என்னடா ஒரு இடம் வேற மணிக்கு இருக்கு, ஒரு இடத்துல இருக்க மாட்டீங்களாடான்னு கேட்பீங்க. விஜய் என்ன பண்ணுறான்னு பாருங்க.
நம்ம வந்து புது வீட்டுக்கு வந்தாச்சுங்க. மறுபடியும் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா பால் காய்ச்சிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா
இந்த மாதிரி யாராவது பால் காய்ச்சுவீங்களா? நாங்கள் பாரு,
கையில் முடிச்சுக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா.
நாங்கள் எப்படி பால் காய்ச்சுறோம்னு பாருங்க.
அந்த முத முத தோட்டத்தில் இருந்த ஹோம் டூர் வந்திருக்கோம். அது வந்து என்னென்ன ஒர்க் பண்ணோம் அதெல்லாம் வந்திருக்கோம். அது கீழே லிங்க் இருக்கும், மோர் ஆப்ஷன், அதை தொட்டு பாருங்க. இப்போ வந்து இந்த ஹோம் டூர் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு வந்துருங்க.
இப்போ வந்து என்னன்னா எதுக்காக வந்து அதை அங்கே விட்டுட்டு இங்கே வந்தீங்க, இதெல்லாம் நிறையா வந்து இருக்குது. கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறோம்,
பால் காய்ச்சிருக்கேன்
கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறோம். இப்போ வந்து பால் எந்த பக்கம் பொங்குதுன்னு பார்க்கலாம், ஓகேவா?
பாருங்க.
எல்லாரும் வலது பக்கம் தான் பொங்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. பூஜை ரூம் வந்து இனிமேல் தான் செட் பண்ணணுங்க, இனிமேல் தான் வீடே செட் பண்ணணும்.
இப்போதான் குடியே வந்திருக்கோம்.
இது நல்லா பெரிய வீடுங்க, பெரிய வீடு.
வந்த பெரிய வீடு. இந்த ஹோம் டூர் வரும். ஏடா இது மாதத்துக்கு ஒரு ஹோம் டூர் போடுறீங்களேடா அப்படின்னு எங்களுக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. நாங்கள் இப்படி மாறின கேஸும் கிடையாது. இப்போ வந்து கொஞ்சம் சுச்சுவேஷன் இப்படி மாற வேண்டியது ஆயிடுச்சு. அந்த வீடியோ கொஞ்சம் கூடிய சீக்கிரம் வரும், ஒருத்தருந்து பாருங்கள். எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்கப்பா.
கண்டிப்பாப்பா.
அந்த தோட்டத்துக்கு வீடியோவில் தோட்டத்தில் பண்ண வீடியோ ஃபுல்லுமே மோர் ஆப்ஷன் இருக்கும். தொட்டு அது லிங்க் எல்லாமே இருக்குது. எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணி பெல்லைக்கன் ஆன் வச்சு Subscribe பண்ணுங்க. பால் பொங்குது, கீழே ஹீட் ஆகுது.
இந்த சைடு போகும்போது நம்ம எல்லாரும் சேர்ந்து பால் காய்ச்சலாம்.
பாலை காட்டுரு, அப்போ தான் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும். எப்படின்னா நேராக வை செல்லை, நம்ம எல்லாருமே தெரியும். இப்போ எப்படி தெரியுது? கொஞ்சம் பிளர்ராக தான் இருக்கும். இல்லை பெருசுனா நல்லாயிருக்கும்.
லைட் இருக்குல்ல,
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. ஆமாம், அப்பப்போ மாறிக்கணுங்க. எப்படி இருக்குது? எப்படி செம்மையாக இருக்குது வீடுன்னா வீடியோக்கெல்லாம் வேற லெவல் இருப்பாங்க.
கலர் நல்லா இருக்கு. நமக்கு ஏற்ற மாதிரியே வந்து ஓனர் கலர் கொடுத்துருக்காங்க.
நான் தோட்டத்தில் என்ன நினச்சேன்னா, சரி நல்ல வீடியோ எடுக்கலாம், லைவ் போடலாம் அப்போலாம் ரொம்ப எதிர்பார்த்தேன். கடைசியில் பார்த்தா அங்கே போய் வீடியோ போட முடியல, லைவ் போட முடியல, எதுவுமே இல்லை. அது ஒரு சுச்சுவேஷனால நாங்கள் வந்துட்டோங்க. என்ன சுச்சுவேஷன் நாங்கள் கூடிய சீக்கிரம் அவங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். முழுக்க முழுக்க எல்லாருமே Subscribe பண்ணி பெல்லைக்கன் ஆள் வச்சா தான் அதெல்லாம் என்ன விஷயம், இப்போ வந்து ஹோம் டூர் எதுக்காண்டி வந்திருக்கோம் அதெல்லாம் தெரியும். ஓகேவா? இப்போ பால் காய்ச்சிக்கிட்டு இருக்கோம்.
காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சோம். என் ஃபேஸ் பார்த்தா தெரியும் எவ்வளோ டயர்டாக இருக்குது. அஞ்சு மணிக்கு எழுந்துச்சி அங்கேருந்து வந்து இங்கே வந்து வீடெல்லாம் அலசி விட்டு, இவங்க வீடெல்லாம் இப்போ தான் அலசி விட்டு ஈரப்பதமே இனியும் போயிருக்காது.
இப்போ தான் அலசி விட்டுருக்கோம். நியூ வீடு.
நியூ வீடு இது வந்து நல்லா பெரிய வீடுங்க, சரியான பெருசு.
ம்
நான் உங்களுக்கு ஹோம் டூர் போடுறேன், கண்டிப்பாக போடுறேன்.
பால் கொதிக்க பாருங்க.
கை வலிக்குது, பால் கொதிக்குதோ இல்லையோ எனக்கு கை வலிக்குது.
உன் பிள்ளை எச்ச திருப்பி விளாண்டுட்டு இருக்கு.
இந்த வாரம்
நிதிஷ், இந்த சூடு வைக்கவா?
செல்லை ஒழுங்காக பிடிச்சா கை வலிக்காது.
சரி.
சரிங்க, அவ்வளோதான், ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பொங்கிடும்.
முகம் பார்க்கும்.
தெரியுமா, செல்லு வந்து அந்த சைடு பிடிக்கணும். பாத்தியா மறைக்குது பாத்தியா செல்ஃபி இல்லையா? அப்படி பேக் கேமரா பிடிக்கணும்.
ஓகே
ஓகே, அப்போ தான் நம்ம என்ன பண்ணுறோன்னு அவங்களுக்கு தெரியும். நான் வந்து இப்போ பால் காய்ச்சிக்கிட்டு இருக்கோம். எத்தனை தடவை சொல்லுவீங்கன்னு நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏ ஸ்பீடாக வைடா, டக்குன்னு கொதிக்கட்டும். ஆ வைடா, கொதிக்கிறாங்க கொதிக்கிறாங்க, நல்லா கொதிக்கிறாங்க.
என்னடா அது வைக்கிறதுக்கு இடம் இல்லை, இடம் அங்கே இருப்பீங்க, இடம்தான் இல்லை.
ஆ இடம் இல்லை, நம்ம ஜாமானே ஏற்றிட்டு வரல, இனிமேல் தான் ஏற்றிட்டு வரணும்.
நான் மொதல் வந்து அந்த வீட்டில் வந்து செங்கல் வச்சு காய்ச்சணும். இது வந்து பக்கத்தில் ஓசி, இங்கே செங்கல் வச்சு தான் காய்ச்சலான் இருந்தோம்.
ஓ நம்ம கரண்ட் அடுப்பு ரிப்பேர் ஆயிடுச்சு.
ஏ பொங்குது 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 பொங்குது.
ஏன் பொங்கல் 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 ஊற்றுட்டோம். ஆ
இது எந்த பக்கம் பொங்குச்சு? வீடியோ பாரு, எந்த பக்கம் பொங்குச்சுன்னு தெரில.
வலது பக்கம்டா,
ஏதோ ஒரு பக்கம் நீ வா இதான் ஒன்று சொல்லுவா, அதெல்லாம் கேட்காதீங்க.
வலது பக்கம் பாரு, வலது பக்கம் தான் பொங்கி. நீ இப்படி திரும்பி நிற்கிற. சரி ஓகே, வெற்றிகரமாக பால் பொங்கியாச்சு நமக்கு.
வெற்றிகரமாக பால் தொங்கிருச்சு. அடுத்து பால் குடிக்கும்போது உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம்.
ஆ பாய்.
பாய். வந்து சாமி கும்பிட்டுருக்கோங்க. இங்கே வந்து எதுவுமே வாங்கலை, பத்தி வாங்கலை, சூடம் வாங்கலை, எதுவுமே வாங்கலை. சாமி கும்பிட்டோம், எதுவுமே வாங்கலை. அப்படியே அவசர அவசரமாக வந்துச்சு. பத்து பத்து டு பதினொன்றுனா பன்னெண்டே வந்து ஒரு ஆகுமா? சரி, நல்ல நேரம் அப்படிங்களா?
எனக்கு வந்து பால் பிடிக்காது, அது இந்த பைத்தியத்துக்கு வந்து சுத்தமாக பிடிக்காது, டீ பைத்தியம் வந்து. அதனால நாங்கள் வந்து பாலை காய்ச்சிட்டு டீயை போடுறோம். எனக்கு பெண் கே வந்து பால் பிடிக்காது சரியா, அதனால பாலை காய்ச்சிட்டு டீயை போட்டுட்ருக்காங்க.
டீயை போட்டு
சாமிக்கு மட்டும் பாலை கொடுத்துட்டு போக்கு
ஏய் வச்சுட்டியாடி சாமிக்கு?
வச்சுட்டேன். இவங்களுக்கெல்லாம் டீ, இது ஒரு டீ பைத்தியம், இது ஒரு டீ பைத்தியம்,
நான் டீயே குடிக்க மாட்டேன். இப்படிலாம் பேசுகிறேன் பார்த்தீங்களா?
நான் ஒரு டீ பைத்தியம்.
ஆ அப்புறம் உடையாட்டியோ
அதனால நாங்கள் இப்போ டீ குடிக்க போகிறோம்.
போதுமா?
யாராவது இப்படி பால் காமிச்சு என்னைக்காவது எந்த வீட்லையாவது காய்ச்சிருக்கீங்களா?
பால் காய்ச்சிருக்காங்க, இப்படி பிடிச்சி
கமெண்டில் சொல்லுங்கள். இப்படி பிடிச்சி காய்ச்சிருக்கீங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். வல்லவனுக்கு புல்லுக புல்லு கூட ஆயுதம்.
அங்கிட்டு அலைஞ்சுன்னா வீடு ஹோம் டூர் முடிஞ்சிடும்.
ஐயோ.